மிக்க பெருஞ்சபையை சிவ கைலாயமாக திகழுகின்ற மத்திய கைலாயமாக திகழுகின்ற சிவபெருமானின் திருவாய் மொழியால் பிரதான கைலாயம் என உரைக்கப்பட்ட உத்தம உயர் கைலாய நிலைதனை பணிந்து பரந்தாமனை வணங்கி பத்து அவதார நிலைகளை வணங்கி பிரம்மதேவனை வணங்கி அன்னையர் மூவர்களையும் வணங்கி அற்புதமான சித்த பெருமக்களை வணங்கி தலைமகன் அகத்திய பெருமகனாரை வணங்கி தலைமை மாமுனியை தவமுனியை சிவமுனியை சிவமகா சித்தனை சித்த பெருமகனாய் அமர்ந்திட்ட அற்புதமான அத்தகைய ஞான பல்கலைக்கழகம் அமைத்து ஞான ஆட்சி புரிகின்ற ஞானாதிபதியின் திருவடி பணிந்து ஞான பெரு பேராற்றலின் பெரும் பிரபஞ்சத்தின் அற்புதமான அத்தகைய சுழல் நிலைதனை வணங்கி ஞான பிரபஞ்சத்தின் அற்புதமான அத்தகைய நிலைதனை வணங்கி ஞான சபையிலே ஞான பொற்சபையிலே ஞானியர்கள் வலம் வந்து ஞான போதனைகள் நிகழ்த்துகின்ற நற்சபையிலே அற்புதமான கன்னி மூலையிலே அமர்ந்து கணங்களின் பதியாக கணங்களின் நாயகனாக முதல் மூர்த்தியாக அமர்ந்து ஒட்டுமொத்த உயர் சபைதனையும் தன் நெற்றி பொட்டிலே சுழிமுனையிலே வைத்து வலம் வருகின்ற அற்புதமான அத்தகைய விநாயக பெருமகனாரை வணங்கி அவர் அருகே தவம் இருக்கின்ற விஸ்வமித்ர மகரிஷியை வணங்கி அற்புதமான நித்தம் நித்தம் வந்து நித்திய முதலாசி வழங்குகின்ற ஆதி கைலாய உன்னத உயர் நூலின் உயர் ஆசியை முதல் ஆசியாக வழங்கி அருள்கின்ற ஔவையை வணங்கி காம குரோத மதமாச்சரிய நிலைகளை வென்றவனே மகாவீரன் என்கின்ற உன்னத உயர் உண்மை நிலைதனை உரைத்து அமர்ந்திட்ட அற்புதமான அத்தகைய மகாவீரரை பணிந்து தவம் கண்டு தவம் கண்டு சிவம் கண்டு சிவமாய் தவம் கண்ட குருமலையிலே அமர்ந்திருக்கின்ற அமர்ந்திருந்து அற்புதமாக நற்சபை நோக்கி வந்து தவத்திலே அமர்ந்திட்ட தவசி தம்பிரானை வணங்கி நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பல மலா மகாசபையில் எண்ணிலடங்கா கணங்களின் திருவடியை வணங்கி உயர் சபைதனை உன்னத பெரு சபைதனை அடுக்கடுக்கான அற்புத சபைகளை வணங்கி ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருக்க இணையில்லா ஆற்றல்கள் வந்து குழுமி நிற்கின்ற அற்புத நிலை வணங்கி முக்கோடி தேவர்கள் நவகோடி சித்த பெருமக்கள் ஒருங்கிணைந்து அற்புதமாக ஒரே நிலையாக சிவ பிரபஞ்சமாக சிவலிங்கமாக அமர்ந்திட்ட உன்னத உயர் சூட்சம இயல்பு லிங்கத்தினை வணங்கி அற்ப ஆற்றல் மிக்க சபைதனை வாசலிலே அருள்காவல் பெருங்காவல் என்ற பால திரிபுர சுந்தரி சமார்ந்திருக்கின்ற அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய செல்வி வணங்கி அன்னை வணங்கி அற்புத நாயகியை பணிந்து அருளாற்ற சபையினிலே அருளாற்றல் சபைதனிலே ஆற்றல் கொண்ட சபையினிலே வெண்பிறவி வேந்தனாக வலம் வருகின்ற தர்ம சாஸ்தாவின் அவதார நிலை கொண்ட துடை சாஸ்தாவை வணங்கி அன்னையர் இருவர்களையும் வணங்கி அறுபத்தோரு இருபத்தோரு கணங்களை வணங்கி நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல மகாசபையை ஒட்டுமொத்த கருப்பண்ண ஆற்றல்களை ஒருங்கிணைத்து ஓர் ஆற்றலாக சைவ நிலையிலே அமர்ந்திட்ட அற்புதமான அத்தகைய சைவ கருப்பின் திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து அற்புதமாக நடைபெற்ற திருமுருக சபையிலே திருமகா சபையிலே சிவப்பிரபஞ்ச சபையிலே இன்றைய ஒரு நாள் விஸ்வ சிவ சபையாக காட்சியளித்து அற்புதமாக அத்துணை திவ்ய தேசங்களிலும் ஒருங்கிணைத்து ஒரே தேசமாக அனுக்கிரகம் கொடுத்த இத்தகைய இத்தகைய நன்னாளிலே பொன்னானிலே பொன்னம்பல ஆட்சி நடைபெறுகின்ற அற்புதமான அத்தகைய திருமகா சபைதனிலே அகத்தியத்தை மீண்டும் வணங்கி சிவவனத்திலே தமம் இருக்கின்ற சித்த பெருமக்களை வணங்கி இன்றைய விழா நாயகனாக அற்புதமாக பாற்கடல் நிலை கொண்டு அமர்ந்திட்ட பத்து அவதார நிலைகளை நற்சுபடிக்கு பொற்சுபடிக்கு பொன்னம்பல மகா சுபடிக்கு தாரை வார்த்து கொடுத்து அற்புதமாக அனுக்கிரகம் செய்கின்ற ஆதி நாராயண பெருமானை, அற்புத நாராயண பெருமானை, சித்த நாராயண பெருமானை, சிவ நாராயண பெருமானை, தச நாராயண பெருமானை வருக வருக என வருக வருக என உன்னத உயர் சங்கொலி எழுப்பி சங்கு சக்கரங்கள் சூழ்ந்து வர சங்கு சக்கரதாரியை வருக வருக என ஓம் நமோ நாராயணாய, ஆதி நாராயணாய, அற்புத நாராயணாய, சிவநாராயணாய, லட்சுமி நாராயணாய, நரசிம்ம நாராயணாய, தச நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
ஊதுங்க, ஏழு ஊதுங்க. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, நரசிம்ம நாராயணாய, தசநாராயணாய, லட்சுமி நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயண ஆதி நாராயண பெருமானை, அற்புத நாராயண பெருமானை, சிவநாராயண பெருமானை, சித்த நாராயண பெருமானை நற்சபை அமர்ந்து பொற்சபை அமர்ந்து பொன்னம்பல மகாசபை அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற பெருமகனாரே வருக வருக என வருக வருக என தேவர்களும் சுத்தர்களும் சூழ்ந்திருக்க பெருமகனை பேராற்றல் கொண்டவனை துளசி தலைகளால் அற்புதமாக அலங்கரித்த அற்புத நிலைகளுக்கு உள்ளாக அத்தகைய தாமரை மலர்கள் பரவி வர தச அவதாரியே வருக வருக என வருக வருக என திருவடி தொட்டு திருத்தாள் பணிந்து அற்புத நாராயண பெருமானை அருளாசி வழங்க பொற்சபைக்கு பொன்னம்பல மகாசபைக்கு பேராசி வணங்க பெருமகனை பெருமாளை வருக வருக என அழைக்கிறோம்.
வைகுண்ட பெருவிழா கண்ட திவ்ய சபைக்கு யாம் வருகை தந்தமர்ந்து நல் ஆசிதனை ஈந்து அமர்கின்றோம். சித்தனுக்கும் சிவசபை ஆள்கின்ற அற்புதமான இறை சபை ஆசானாய் ஆசான் வடிவில் ஆசான் வடிவில் கலியுகத்தை ஆளும் சூட்சமதாரிக்கு யாம் சங்கு சக்கரதாரியாக இனிய ஓசை முழங்க அழைத்த இக்கணம் வந்து அமர்ந்து நல் ஆசிகள் ஈந்து நல் விதமாய் அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் இல்ல இல்ல ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, நாராயணாய நாராய.
நல் இயல் காலை நல்லியல் காளையாய் துவங்கிய அற்புத அவ்வேளை முதல் கண்ட பெருவிழா ஆசி மாதம்தனில் பெறுகின்ற நல் ஆசி திருவிழாவாக நடந்தேறிய ஏகாதசி என்னும் பெருவிழா கண்ட சபையில் மலரடிகள் தொழுது நிற்கின்ற அற்புதமான சித்தர்கள் சிவ மலரடிகள் தொழுது நிற்கின்ற அக்கணம் தொடங்கிய அப்பூஜைதனை ஏற்று நின்று ஏற்று நின்று வாழ்த்திய கணங்களெல்லாம் சிவகூரை தளமதில் எம் உடன் வந்து அமர்ந்திருக்கின்றன எமை சுற்றிலும் என்ற நல் செய்திதனை யாம் மகாவிஷ்ணு தெரிவித்து வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே. ஏற்புடைய பெருவிழா கலியுகத்தில் இகலோகத்தில் காணுகின்ற வைகுண்ட பெருவிழாவாய் எங்கு நடந்தேறுகின்ற அற்புதமான அத்தகைய விழாக்களுக்கெல்லாம் முழுமுதல் நல்நிலை கொண்ட சித்த பெருவிழாவாய் சிவ திருவிழாவாய் சிவ விஸ்வ சபையாக விளங்கும் இச்சபை விஸ்வ சிவ சபை திருவிழா கண்ட நன்னாள் இந்நாள் பதினோராம் நாள் திதி திருநாள் என்னும் ஆசிதனை யாம் வழங்கி சுற்றி வரும் கோள்கள் அனைத்தும் ஸ்தம்பித்து நின்று சுற்றி வரும் கோள்கள் அனைத்தும் ஸ்தம்பித்து நின்று ஓரிடத்தில் குவிகின்ற தலமாய் அமைந்த இத்தலம் அதில் ஏற்று நின்ற அற்புத தவத்தலம் அகத்தியன் ஏற்று நின்ற தவத்தலமாக இருந்த அக்காரண காரியத்தால் அத்துணை கோள்களும் அவன் பின்னால் ஸ்தம்பித்து நின்று அவன் முன்னால் நின்று சரணாகதியோடு வணங்குவோருக்கு இவன் பின்னால் இருந்து அனுக்கிரக ஆசிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் அற்புத திருமகா விஸ்வ சிவ சபையில் யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம் சித்தனே. காணா நிலைக்குள் காண்கின்ற நிலையாய் உள்ளுக்குள் அவன் அவனை காணா நிலைக்குள் பரமனை காண்கின்ற நிலைதனை கற்றுத்தரும் நிலையாய் விளங்கும் இச்சபைதனில் காண்கின்ற தலங்களெல்லாம் சித்தர் அமர்கின்ற தலங்களாய் சித்தர் அமர்ந்த தலமாய் சூட்சமத்தில் வடிவத்தினை காட்டுகின்ற அற்புதமான இச்சபைதனிலே இச்சபைதனிலே இச்சபைதனில் வந்து அமர்கின்ற அத்தகைய வேளைதனிலே கண்டோம் அத்துணை சரணாகதி நிலைகளும் சூட்சமத்தில் அமிழ்ந்து கிடக்கின்றன. அவ்வாறு சரணாகதி சூட்சம நிலையில் அமிழ்ந்து கிடக்கின்ற பொழுது அத்தலத்தில் வந்து நின்று சரணாகதியோடு வணங்குவோருக்கு இத்தகைய சரணாகதி தன்மை தாரை வார்க்கப்பட்டு அவர்களுக்குள் இகலோகத்தில் வைகுண்டத்தை கண்டு இகலோகத்தில் கலியுகத்திலே பரலோகத்தையும் காண்கின்ற அற்புத சபையாக இச்சபை விளங்குகின்றது என்னும் ஆற்றல் கொண்ட செய்திதனையும் மகாவிஷ்ணு இம்மாதம் இத்திங்களதில் ஆசி மாதம்தனில் ஆசியாய் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே இச்சபைதனிலே.
லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஆற்றல் கொண்ட இச்சபைதனில் ஏற்றமிகு நிலை கொண்ட சாதனங்களின் மூலமாக பறைசாற்றிய அத்தகைய தருணம் முதல் இகலோகம் முழுவதும் இச்சபை பற்றிய உரையாடல்கள் நெகிழ்ந்து கொண்டிருக்கின்றன, நடந்து கொண்டிருக்கின்றன. நெகிழ்வோர்கள் இவ்வுரையாடல் கண்டு நெகிழ்வோர்கள் சித்தனும் சீடர்களும் சிவசபையில் சிவமும் சித்தனும் சித்தனும் சிவசபை ஆசானும் வாழை சித்தனும் வாழை சித்தனுடைய சீடர்களும் சூட்சம் நடத்துகின்ற உரையாடல் கண்டு இகலோகம் நெகிழ்ந்து கொண்டிருக்கின்றது. சூட்சம சாதனங்களின் மூலமாக பறைசாற்றப்படுகின்றது என்னும் நிலைதனையும் மகாவிஷ்ணு அற்புதமாக ஒவ்வொருவர் இல்லங்களிலும் தவழ்ந்தோடும் சிவ சபையினுடைய ஆற்றல், நாடி நிற்போரது இல்லங்களில் தவழ்ந்தோடுகின்ற சிவசபையின் ஆற்றல் அவர்களோடு எங்கு சென்ற பொழுதும் ஆற்றலாய் அவர்களோடு பின்னி பிணைந்து உண்மையான மறைபொருள் எங்கிருக்கின்றது, உண்மையான இறை மறைபொருள் எங்கிருக்கின்றது என்னும் தத்துவத்தினை அவர்களுக்குள்ளிருந்து எடுத்து காட்டும் வண்ணமாய் இச்சபை தன் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. இச்சபைக்கு ஒரு பணி ஆற்றுகின்ற பொழுது இச்சபை உள்ளிருந்து நற்பணி ஆற்றும் என்னும் தத்துவத்தினை கொண்ட இச்சபைக்கு யாம் மகாவிஷ்ணு நல் ஆசிகள் தெரிவித்து அற்புதமாக அமர்ந்திருக்கின்றோம். ஆழ்வார்கள் நாயன்மார்கள் உள்ளிட்ட இறை அனைவரும் இறையே வந்து உரைக்கின்றார்கள், இங்கு அமர்ந்திருக்கின்றோம் என்று. அவ்வுரை கேட்ட பின்பும் இது இறை உரை அல்ல என்று அவன் கர்ம வினையின் பால் செல்கின்ற அத்தகைய நிலை கண்டு எத்தகைய சலனமும் கொள்ளாது இறைகள் அமர்ந்திருக்கின்றார்கள் இச்சபைதனிலே. ஆற்றலாய் பிரித்தாளுகின்ற தன்மை, ஒருவரோடு ஒருவரை பிரித்தாளுகின்ற தன்மைதனை இச்சபை மேற்கொண்டிருக்கின்றது. இச்சபையின் சிவகணங்கள், சித்தகணங்கள், ஆஞ்சநேய திருமுருக சேனைகள் எல்லாம் பிரித்தாளுகின்ற நிலைதனை கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒருவருக்குள்ளிருந்து ஒருவரை பிரித்தாள்வது, அவனுக்குள்ளிருந்து அவனை பிரித்தாளுகின்ற நிலைதனை இச்சபையில் இருந்து ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். சித்த பணியாய் சிவபணியாய் என்று யாம் உரைக்கின்றோம். ஒருவனுக்குள்ளிருந்து எவ்வாறு ஒருவனை பிரிப்பது? அவனை அவனை அவனுக்குள் இருக்கும் கர்ம வினைகளை அகற்றுகின்ற பொழுது அவனை இருகூறாக நான்கு கூறாக பல்வேறு கூறுகளாக பிரித்து அவனை மறுபடியும் கர்ம வினை அகற்றி ஒன்றாக சேர்த்து சபையிலே பயண செய்கின்ற அற்புதமான கலியுகத்தில் நடைபெறும் சூட்சம பணி கொண்டிருக்கின்றது. இகலோக சபைதனில் சிவவிஸ்வ சபைதனில் விஸ்வ சிவ சபைதனில் என்று யாம் மகாவிஷ்ணு அறிவித்து, இது சூட்சம நிலை, இது சூட்சம செயல், இது சூட்சம செய்தி, இதை உணர்ந்தோர்கள் சபையோடு உலா வருவார்கள் என்னும் நிலையையும் யாம் மகாவிஷ்ணு அறிவித்து நல்லாசியை திங்கள் தனிலே அமர்ந்தோன் அமர் சபையில் வந்தமர்ந்தோன் யாவருக்கும் அமர்ந்தோனோடு இல்லங்களில் அமர்ந்திருப்போர் உணர்ந்து அமர்ந்திருப்போர் யாவருக்கும் உணர்ந்து அமர்ந்த சித்தனை உணர்ந்து அமர்ந்தோனோடு அமர்ந்திருப்போர் யாவருக்கும் யாம் மகாவிஷ்ணு நல்ல ஆசிகளை தெரிவித்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே சிவசபை மாண்பறிந்த சீடர்களே.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, தசநாராயணாய, லட்சுமி நாராயணாய, மகா நாராயண பெருமானின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி நற்சபைக்கு பொற்சபைக்கு பொன்னம்பல மகாசபைக்கு அற்புதமாக வந்தமர்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற பெருமகா ஆற்றலின் பெருமகா விஷ்ணுவின் திருவடி பணிந்து திருத்தால் பணிகிறோம்.